ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எந்த விதத்திலையும் யாருக்கும் கெடுதலே நினைக்காத துலாம் ராசிக்காரர்கள். துலாம் என்றாலே எடை போடுவது, தராசு, எடை போடும் தராசு. எப்பயுமே அவங்க அப்படிதாங்க இருப்பாங்க. இந்த பக்கமும் சாய மாட்டாங்க, இந்த பக்கமும் சாய மாட்டாங்க, நேராக நிற்பாங்க. காரணம் என்னென்னா, பணம் இருந்தாலும் மயங்க மாட்டாங்க, பணமே இல்லைனாலும் அலட்சியப்படுத்த மாட்டாங்க. அவங்களோட குணமே அதுதான். துலாம் ராசிக்கு நல்ல குணம்னு பார்த்தீங்கன்னா எதற்கும் மயங்க மாட்டாங்க, எதை சொன்னாலும் மயங்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களே நிறைய இடத்துல ஏமாந்து தான் இருப்பாங்க. காரணம் ஆசையால் கிடையாதுங்க, துரோகத்தால். அவங்க துரோகம் நான் நம்பி செஞ்சுருப்பாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்பி செய்ததால் அவங்க ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்களே கோசரம். எதையும் ஆசைப்பட்டு நான் பெருசாக ஆயிடணும், பெருசாக வந்துடணும், அப்படியே துரோகம் பண்ணி மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணணுன்ற எண்ணத்தில் அவங்க இது வரைக்கும் துன்பப்பட்டவங்களே கிடையாது. அவங்க வாழ்நாள் முழுக்கவும் அந்த மாதிரி ஏற்படவும் ஏற்படாது. ஏன்னா அவங்க அப்படி ஒரு நியாயக்காரர்கள், நியாயஸ்தர்கள். அதனால துலாம் ராசிக்கு இதுவரையும் கடந்து வந்த பாதை கஷ்டமா இருந்ததுக்கு காரணம் மற்றவர்களால் ஏற்பட்ட ஏமாற்றம். இவங்களே தெரியாம சில சூழ்ச்சி வலையில மாட்டிக்கிட்டது, இதனால வந்த விளைவு தாங்க. ஆனா இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கு. எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில இருக்குதுங்க. கிரகங்கள் எப்படி ஒரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சரியா இருக்கும். அதனால ஒரு கிரகம் சரியில்லாத பொழுது உங்களுக்கு எல்லாமே ஆயிடும், பிரச்சனையாயிடும், என் வாழ்க்கையே முடிஞ்சிடும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒன்று சரியில்லைனாலும் இன்னொன்று கை கொடுத்துரும். ஒரு இடத்துல நீங்கள் அவமானப்பட்டாலும் இன்னொரு இடத்துல அது தூக்கி கொடுக்கும். கிரகம் எப்பயுமே யாரையுமே வீணாக்கவே ஆக்காதுங்க. ஆனால் எல்லாம் என்ன சொல்லிக்குவாங்க, சனி பெயர்ச்சி வந்துருச்சு, எனக்கு சரியில்லை, முடிஞ்சு போச்சு அப்படின்னுவாங்க. குரு பெயர்ச்சி சரியில்லாமல் இருக்குன்னுவாங்க. அது நீங்கள் நினைச்சாலும் சரி, இல்லை மற்றவங்க அதை சொல்லி உங்களை பயமுறுத்தினாலும் அதை ஏற்றுக்குவீங்க. உனக்கு சனி பெயர்ச்சி சரியில்லைப்பா, நீ மாட்டிக்கிட்டப்பா அப்படின்னுவாங்க. அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரே குழப்பத்திலேயே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எந்த கிரகம் ஒரு கிரகம் சரியில்லைன்னா மற்ற கிரகத்தை பார்க்கணும். எதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு சரியான ஆலோசனை சொல்லும் பொழுது இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை நாம் கையாளும் விதமாக கையாண்டோம்னா பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கலாம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு விரையச்சனி வந்துருத்து உனக்கு, எங்கேயாவது எடுத்து போய் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னுவாங்க. அன்னைக்கு தான் பிரச்சனையே உங்களுக்கு ஆரம்பிக்கும். கையில் இருந்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க, தைரியமாக இருந்திருப்பீங்க. எடுத்துகிட்டு போய் எதுலேயோ ஒன்றுத்தில் போட்டுட்டு வெறும் கையோடு வரும்பொழுது இல்லை அவமானப்பட்டு வரும்பொழுது தான் உங்களுக்கு அந்த வலி தெரியும். அப்போ என்ன சொல்லிடுவாங்க, உனக்கு சனி பெயர்ச்சி சரியில்லை, அதனால தான் விரயம் ஆயிடுச்சுன்னுவாங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. நீங்கள் செய்த செயலால் வேணால் அது நடந்திருக்கலாம். ஆனால் சனி பகவான் எப்பயும் ஒருத்தவங்களுக்கு விரயச்சனிலே இருந்தாலும் அவர் நியாயஸ்தன், நியாயத்தை கற்றுக் கொடுக்குறவர். அதிகப்படியான விரயத்தை ஏற்படுத்த மாட்டார். நீங்களா தேவையில்லாமல் அவருக்கு பயந்துக்கிட்டு ஏதோ பண்ணுறதா செய்யும் பொழுது தான் விரயத்தை ஏற்படுத்துவார். அதை போல தாங்க துலாம் ராசிக்கு எப்பொழுதும் எந்த கிரகத்தாலையும் எப்பயுமே பிரச்சனை கிடையாது. எல்லா நாட்களிலுமே கிரகம் நல்லா தாங்க இருக்குது. ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைனாலும் இன்னொரு கிரகம் உங்களை கை தூக்கி விட்டுடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவால் நல்ல பலன் ஏற்படுதுங்க. குரு பலன் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. குரு உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறாரு. நிறைய மாற்றம் இப்போ ஏற்படுங்க. இதற்கு பிறகுதாங்க உங்களுக்கு மாற்றமே அதிகமாக தெரியும். காரணம் என்னென்னா, குரு நல்ல நிலையில இருந்தாலே நிறைய நல்லவர்கள் உங்களுடன் உறவாட வருவார்கள். நிறைய நல்லது கெட்டதை உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும். குருவாக யாரோ ஒருவர், சின்ன குழந்தையா கூட இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லும் பொழுதுதான் மற்ற புரிய ஆரம்பிக்கும் மற்ற விஷயம்லாம். அதை போல் குரு மூலமாக ஏதோ ஒருவரால் உங்களுக்கு அவர் வாய் மூலமாக நிறைய தெரிய வரும். இப்படி இருக்கணும், இப்படி இல்லாமல் இருக்கணும்னு தெரிஞ்சிட்டாலே துலாம் ராசிக்கு மாற்றம் ஏற்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். அதனால குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போறாருன்னு அர்த்தங்க. அதே போல குருவால் உங்களுக்கு பண வரவு ஏற்படுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுதுங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வரவு ஏற்படும். கோடீஸ்வர யோகம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டேன், ஒன்றுமே இல்லை, வெறும் கை தான் இருக்குது, நான் எப்படி கோடீஸ்வரன் ஆகுன்னா ஆகி தான் ஆகணும். அதற்கான நீங்கள் முயற்சியை மட்டும் பண்ணுங்க. இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்கா இருந்தாலும் கோடீஸ்வரங்களா ஆக தான் போகிறீங்க. அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. சந்தோஷம் தாங்க வாழ்க்கையில். ஒரு கோடி ரூபான்ற மாதிரி எப்பயுமே சந்தோஷமாகவே இருந்து பாருங்க. எத்தனை கோடி இருந்தாலுமே அது கிடைக்காது. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு தேடி வரக்கூடியது கோடீஸ்வர பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி கொடுக்குறாருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காரு. துலாம் ராசிக்கு இனி சிறப்பான வாழ்க்கை தாங்க. துலாம் ராசி எப்பயுமே நான் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன், துலாபாரதம் மாதிரி இப்படியும் அப்படியும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் துலாபாரதம் கிடையாதுங்க. துலாம் போடுற இடத்துல இருக்கக்கூடிய முள் நேர்மையானவர்கள், அதை தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ரெண்டத்தையும் சமமாக பார்க்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதனால் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கடவுள் எந்த விதத்துலையும் கெடுதல் நினைக்க மாட்டார். கெட்டதே இல்லாமல் தான் பார்த்துக்குவார். அதே போல் கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால தானே குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராரு. குரு பகவான் நல்ல இடத்துல வர்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நல்லது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு.
அதே போல் திருமணம் வந்து இவ்வளோ நாளாக தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்றவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுங்க. திருமணம் நல்லபடியாக நடக்கும், நல்ல வரன் கிடைக்கும். ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களுக்கு நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைக்குங்க. கவலைப்பட தேவையில்லை, சந்தோஷமாக இருக்கலாம். குரு பகவான் அதை பார்த்துக்குவார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, நட்பாக வர்றார். புதன் கிரகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆலோசனைக்கு நீங்கள் மூளையை போட்டு நல்லா ஆலோசனை பண்ணுவீங்க. இனிமே உங்களுக்கு ஆலோசனை செய்தாலே நீங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். வெற்றியை தேட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ எப்படியா இருந்தாலும் எது செய்தாலும் ஜெயிச்சிருவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு செய்யுங்க. புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா சாதாரண சப்போர்ட் கிடையாது, பலமாக பண்ணுறார். குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து புதன் பகவானும் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க, விசேஷமான ஒன்று தான். நிச்சயமான மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வகையில் ஏற்பட போகுதுங்க. அதுக்கடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் பகையாக இருக்காருங்க. சந்திரன் பகையாக இருக்கிறது மன ரீதியான குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. மீதி உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. மனசளவில் எப்பயுமே ஒரு சஞ்சலம் இருக்க மாதிரியே இருக்கும். ஏதோ ஒன்று உங்களை மனசு அழுத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் நினச்சா அதை சரி பண்ணிடலாம். மனசு கவலையை சரி பண்ணணும்னா ஒன்றுமே கிடையாது. என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு யோசிச்சுட்டாலே அங்கே பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். அது தெளிவு கிடைக்கும். ஏதோ எனக்கு பாரமாக இருக்குது, என்னவோ தெரியல, மனசு ஒரே குழப்பமாக இருக்குது, கவலையாக இருக்குன்னு நினைப்பீங்க. நீங்களே நினச்சிக்குவீங்க, இல்லை சொல்லக்கூட செய்வீங்க. அங்கே ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குதுன்னு நினைங்க. நல்லது தான் நடக்க போகுது, ஏன் நமக்கே இந்த குழப்பம் தேவையில்லை, இந்த குழப்பத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்னு சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யலாம்னு ஆலோசனை பண்ணுங்க. நிச்சயமாக மனக்குழப்பம் ஏற்படாது. சந்திரன் சரியில்லாத போது வந்து கொஞ்சம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார். அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு என்ன பண்ண போறாருன்னா பிரச்சனை ஏதாவது தேவையில்லாத வம்பு ஏற்படுத்தி விடுவார். அதனால் அன்றைய தினம் நீங்கள் வந்து அமைதி காப்பது ரொம்ப நல்லதுங்க. ஒன்றுமே வேணாம், அமைதியாக இருந்துருங்க. கடவுள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்கள் வேலைகளை செய்துக்கிட்டே இருங்க. உங்கள் பணியை எப்பயும் போல் செய்யுங்க. என்ன யாராவது ஏதாவது ஏடாகூடமாக பேசுகிறாங்கன்னா அன்னைக்கு பதில் சொல்லாதீங்க. 2 நாள் கழித்து அவங்களுக்கு போய் பதில் நீங்கள் சொல்லிக்கோங்க. அப்புறம் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லுங்கள், சரியாக போயிடும். நீங்கள் அந்த உடனடியாக ஒரு பதில் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். அதே போல் உங்கள் பக்கம்தான் தப்பு இருக்கிற மாதிரியும் முடிஞ்ச வரைக்கும் அப்படி காமிச்சு விட்டுருவாங்க. அதனால் தேவையில்லாமல் அன்னைக்கு மட்டும் எந்த வாக்குவாதமும் வச்சுக்காதீங்க, எந்த நல்ல செயலும் செய்யாதீங்க. சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு எந்த வித செயலும் நல்ல பெரிய செயல் செய்ய போகிறதா இருந்தால் அன்னைக்கு தவிர்த்துடுங்க, வேண்டாம். அதே போல் தேவையில்லாமல் பேசாதீங்க. அதிகமாக அன்றைக்கி பேச்சுவார்த்தை யார்கிட்டையுமே வச்சுக்காதீங்க. ஒரு மௌனமாக கூட இருங்க, நல்லா இருக்கும். அன்றைய பொழுது மாறிடுச்சுன்னா சரியாக போயிடும். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான். அப்புறம் துலாம் ராசிக்கு அதே போல் சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இது எப்படின்னா ரெண்டாம் கட்ட நிலமையில இருக்குது. சரியில்லைன்னா சுத்தமாக சரியில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. எப்படின்னா செய்யலான்னு தோணும், ஆனால் செய்ய வேணான்னு தோணும். இதை செஞ்சால் தப்பாயிடும்னு தோணும், சரியாயிடும்னு தோணும். செஞ்சு சில சமயம் தப்பாக கூட ஆகலாம் அந்த வேலையை, சில சமயம் சரியாகவும் ஆகிடும். அது எப்படின்னே உங்களுக்கும் புரியாது. காரணம் அந்த கிரக நிலவரம் அப்படி இருக்குது. நீங்கள் கெட்ட பேர் வரப்போகுது, நான் இதை இது செஞ்சால் என்னையெல்லாம் திட்டுவாங்கன்னு நினச்சிட்டு செய்வீங்க. ஆனால் அவ்வளோ பாராட்டுதலும் அள்ளி கொடுத்துருவாங்க. இதுவும் உங்களுக்கு நடக்கும். சூரியனால் பெரிய ஆபத்து எதுவும் கிடையாதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, சரியாக போயிடும், கவலைப்பட வேண்டியதில்லை. சூரியன் அதே போல் காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்புங்க. சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை சந்திப்பீங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணவங்க வாழ்க்கையில தோத்ததா சரித்திரமே கிடையாதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு தேஜஸ் கிடைக்கும், அதே போல வெற்றி கிடைக்கும். அதனால முடிந்த வரைக்கும் சூரிய நமஸ்காரத்தை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. வேற ஒன்றுமே கிடையாது. நீ பார்த்துக்கோ, இன்னைய பொழுது எனக்கு நல்லபடியாக இருக்கணும்னு மட்டும் கேளுங்க. வேற ஒன்றுமே செய்ய தேவையில்ல, அவர் பார்த்துக்குவார். பனி போல விலக்கி விட்டுருவார் எல்லா பிரச்சனையும். அவரோட ஒளிப்பட்டு அந்த பனி காணாமல் போகிற மாதிரி அவரோட ஒளிப்பட்டு உங்கள் பிரச்சனைகள் காணாமல் போயிடும். எதிர்க்க வர பிரச்சனை கூட இல்லாமல் போயிடலாம். அதனால சூரிய நமஸ்காரம் மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம் உறுதிங்க. செவ்வாய் உங்களுக்கு நட்பாக இருக்குது, அதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கிடைக்குது. செவ்வாய் நட்பாக இருக்கிறது சிறப்பான பலன் தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காகவே செவ்வாய் நல்ல பலனாக தான் கொடுக்குறாரு உங்களுக்கு. ஏன்னா அது சிறிது காலம் இருக்கக்கூடிய கிரக நிலவரமாக இருந்தாலும் அதில் செயல்படக்கூடிய விதம் செயல்பட்டால் சரியான அமைப்பை நமக்கு முழுசாக கொடுத்துட்டு போயிடுவார். பூமி யோகம் உண்டாகுங்க. இது வரைக்கும் எனக்கு இடமே இல்லை, நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் வாங்க முடியலன்றவங்க இப்போ அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த மாதிரி இடம் வாங்குவீங்க. எப்படியெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அப்படியெல்லாம் வீடு கட்டுவீங்க. அதனால் செவ்வாய் உங்களுக்கு சரியான ஒரு இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு சரியான அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு செவ்வாய் பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. புதன் கிரகம் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. நல்லா இருக்குந்தாங்க அர்த்தம். புத்தி கூர்மையாக செயல்படுவீங்க, வெற்றி அடைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குருவும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. நல்லவங்க எல்லாம் உங்கள் கூட வரப்போகிறாங்க, நல்லது செய்யறதுக்கு வரப்போகிறாங்க, நல்லதை நடத்தி கொடுக்கறதுக்கு வரப்போகிறாங்க. வாழ்க்கையில் நல்லது நிறைய நடக்க போகுது. ஒன்று திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், இல்லை உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். வாழ்க்கையில் ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு வழிவகை செய்து கொடுக்கலாம். மேற்படிப்பு படிக்க வைக்க நீங்கள் ஏதாவது செய்யலாம். இல்லை நீங்கள் மேல் படிப்பு படிப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிப்பீங்க. இதெல்லாம் வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார், சிறப்பான பலனை கொடுத்துட்ருக்காரு. ஜாலியாக இருங்க, கவலையெல்லாம் விட்டு ஓரம் கட்டுங்க, போதும். கவலைப்பட்டுட்டா மட்டும் பிரச்சனை தீந்துற போதா என்ன? சந்தோஷமாக இருந்து பாருங்க, அது பாட்டு தீந்துரும். நிச்சயமாக நீங்கள் அதில் உறுதியாக இருங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்து தான் பாருங்களேன்.
பிரச்சனையிலே மூழ்கிட்டு இருக்கணும்னு என்ன அவசியம்? பிரச்சனையில் மூழ்கினா பிரச்சனை தீருன்னு சொல்லுங்கள், எல்லாருமே மூழ்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது தீரப்போகிறது கிடையாது. சந்தோஷமாக இருந்தால் நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு வழிவகையும் நம்ம ஏற்படுத்திக்கலாம். அதனால் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணால் போதுங்க. சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தராரு. பெரிய கஷ்டத்தை கொடுக்கலனாலும் பெரிய லாபத்தையும் கொடுக்க போகிறதில்ல. அப்படியே நடுநிலையாக உங்களை கொண்டுட்டு போக போகிறாரு. அதனால் சனி பகவானை நினச்சும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உடம்பை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள், சரியாக போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து எனக்கு பெருசாக வந்துடுச்சு, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்குது, அதெல்லாம் கிடையாதுங்க. சும்மா அது கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், இல்லை டென்ஷனாக இருக்கும், அதனால் இருக்கலாம். வேறு எந்த பிரச்சனையும் வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, பிபி கொஞ்சம் ஏறி இருக்குது, குறைஞ்சிருக்கு, இல்லை சுகர் ஏறினா மாதிரி இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். மருந்து மாத்திரையை கண்டினியூ பண்ணுங்கள், சரியாக போயிடும். அதெல்லாம் நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் குழம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டுலாம் இருந்தால் இன்னும் மேலும் மேலும் தாங்க உடம்பு சரியில்லாமல் போகும். உங்கள் மனசை நல்லா வச்சுக்கிட்டாலே உடம்பு ஆரோக்கியமாக ஆகிடுங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உடம்பு அது பாட்டுன்னு நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அது செய்ய ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக வேலை கட்ட கட்டன்னு செய்வீங்க. நீங்கள் எங்கே ஊருக்கு கிளம்புனா கூட ஒரு நிமிஷத்தில் கிளம்பிடுவீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நீங்கள். மனசை மட்டும் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எளிமையாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குறாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. பொருளாதார ஏற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக தேவையில்லாதவங்க வந்து பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு வீழ்ச்சி அடைய வச்சுருந்தாங்க, ஃப்ரெண்டுன்ற பேரில் இல்லை உறவுகள்ன்ற பேரில். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறாரு? நல்ல நண்பர்களையும் நல்ல உறவினர்களையும் மூலமாக உங்களுக்கு பண விரயம் இல்லாமல் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதே போல் கேதுவால் உங்களுக்கு ராகு கேது நட்பாக இருக்கும் பொழுது கேது என்ன பண்ணும்? பகைவரை உங்களிடமிருந்து பிரித்து விட்டுருவார். எதிரிகளே உருவாக்காமல் பார்த்துக்குவார். இவ்வளோ நாளாக பகையாக பண்ணிட்டு இருந்தவங்க கூட இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆச்சுன்னே தெரியாது, உங்களுக்கே ஒரு டவுட்டாக இருக்கும். நம்ம கூட இவ்வளோ நாள் டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க, ஆளை காணுமேன்ட்டு அவங்களே இயற்கையாகவே விலகி போகிறதுக்கான காலம் வந்துருச்சு. அதே போல் புதுசாக எதிரிகள் உருவாகலாம், இல்லை உருவாகிறதுக்கும் வாய்ப்பில்லை. கேது நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. எதிரிகள் தொல்லை இல்லை, பொருளாதார மாற்றம் ஏற்படும், சிறப்பான வளர்ச்சி இருக்குது. அப்புறம் என்ன வந்துச்சு உங்களுக்கு? நல்லபடியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, உறுதியாக இருங்க. எனக்கு எல்லாம் நல்லது தான் நடக்க போகுதுன்னு நம்ப ஆரம்பிங்க, உறுதியாக இருங்க. இது ரெண்டையும் செய்தாலே வாழ்க்கை மாற்றம் தன்னால் வந்துருங்க உங்களுக்கு. எந்த செயல் செய்தாலும் ஓரளவுக்கு சிந்திச்சு ஆலோசனை மட்டும் பண்ணுங்க. வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாதுங்க. ஆலோசனை பண்ணுங்க, எதா வேணாலும் இருக்கட்டும், சின்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, யோசிங்க. அதை எப்படியெல்லாம் செய்யலாம், எப்படி செய்தால் நமக்கு சரிப்பட்டு வருன்றதை யோசிச்சுட்டாலே உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். மீதி பாதி வேலையை எளிமையாக செஞ்சிருவீங்க. அதனால் கவலைப்பட வேண்டாங்க. எல்லா கிரகமும் நல்ல நிலையில இருக்குது. ஒரு சில கிரகம் சரியில்லைனாலும் அது உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்த மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதனால் இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குது துலாம் ராசிக்கு. எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. கண்ணீரை இனிமேல் வராதுங்க. கண்ணீர் அழுத வரைக்கும் போதும். அழுதது அழுததாகவே இருக்கட்டும், விட்டுடுங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், போயிட்டு போகுது. இனி நடக்கக்கூடியது நல்லதாகவே இருக்குன்னு சொல்லிட்டு நம்புங்க. உங்களை நம்புங்க, வேற யாரையும் நம்பாதீங்க. உற்சாகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகுங்க. மன அழுத்தத்துக்கு போகாதீங்க, தனிமைப்படுத்திக்காதீங்க. இதெல்லாம் செய்யாமல் இருந்தாலே இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம், சிறப்பான காலங்க. துலாம் ராசிக்கு கடவுள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் நல்லதாகவே கொடுக்குறாருங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு கையாளும் விதமாக கையாளுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நிமிர்ந்து நிற்பீங்க. எத்தனை பேரிடம் உங்களுக்கு அசிங்கப்படுத்தினாலும் அவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. அவங்களே யோசிப்பாங்க, இந்த ஆள் இப்படி ஆயிட்டாங்களே, இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களேன்ட்டு அவங்க யோசிக்கிற அளவுக்கு உங்கள் நிலைமை மாறும். அதுக்கு நான் உறுதி. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணுங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.